கரூர் நீதிமன்றத்தில் இன்னைக்கு CBI அதிகாரிகள் முக்கியமான ஒரு FIR தாக்கல் அவங்க செஞ்சிருக்காங்க. ஸோ இந்த FIR தாக்கலை பார்த்த அங்க இருந்த நீதிபதிகள் அவங்களே மிகப்பெரிய அளவில் அதிர்ச்சி. ஒரு ரொம்ப பெரிய ஷாக்கிங் சம்பவத்தை இன்னைக்கு CBI அதிகாரிகள் கரூர் நீதிமன்றத்தில் அவங்க செஞ்சிருக்காங்க. ஸோ இதன் காரணமாக அடுத்த கட்டத்துக்கு இந்த வழக்கு தற்போது நகர்ந்து போயிருக்கு. முக்கியமாக இந்த CBI அதிகாரிகள் எல்லாருமே யாருக்கு எதிராக அவங்க இந்த FIR தாக்கலை தற்போது கரூர் நீதிமன்றத்தில் அவங்க முன் வச்சிருக்காங்க, எதுக்காக இந்த வழக்கு தற்போது அடுத்த கட்டத்துக்கு நகர்ந்திருக்கு, அதாவது மதுரை கிளை பெஞ்சுக்கு இந்த வழக்கு தற்போது மாறத்துக்கான வாய்ப்பும் உருவாகியிருக்கு. ஸோ அப்படி CBI அதிகாரிகள் இன்னைக்கு அவங்க என்ன செஞ்சிருக்காங்க கரூர் நீதிமன்றத்தில் அப்படிங்கிற அந்த முழு விவரத்தையும் டீட்டெயிலாக தெளிவாக இந்த வீடியோவில் இப்போ பார்த்துடலாம். வீடியோவை நீங்கள் கொஞ்சம் ஸ்கிப் பண்ணாமல் மட்டும் கடைசி வரைக்கும் பாருங்க. அதாவது கடந்த ஞாயிற்றுக்கிழமை CBI அதிகாரிகள் எல்லாருமே, அதாவது 6 பேர் கொண்ட குழு தீபாவளி வருது அப்படிங்கிறதால அவங்க விடுமுறை எடுத்துக்கிட்டு எல்லா CBI அதிகாரிகளுமே அவங்கவுங்க சொந்த ஊருக்கு போயிருந்தாங்க. எப்படி இருக்க நேற்றுல இருந்து ஒரு ஒரு CBI அதிகாரிகளாக அவங்க வர ஆரம்பிச்சிட்டாங்க. கரூருக்கு வந்து இறங்கி அவங்களுடைய இன்வெஸ்டிகேஷன், முழு இன்வெஸ்டிகேஷனை இன்னையில இருந்தே CBI அதிகாரிகள் அவங்க கரூர்ல துவங்கவும் ஆரம்பிச்சிட்டாங்க. இப்படி இருக்க இன்னைக்கு இந்த பரபரப்பான சூழ்நிலையில கரூர் நீதிமன்றத்துல CBI அதிகாரிகள் ஒரு முக்கியமான FIR ஒன்று அவங்க தாக்கல் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த FIR பார்த்த நீதிபதி அவர் உடனடியாக இந்த வழக்கை நீங்க அடுத்த கட்டமா மதுரை கிளை பெஞ்சுக்கு நகர்த்தி கொண்டு போங்க அப்படிங்கிற மாதிரி கரூர் நீதிபதி அவரே பார்த்தீங்கன்னா இந்த ரிக்வஸ்ட்டை CBI அதிகாரிகள் அவங்க கிட்ட கரூர் நீதிபதி அவரே சொல்லியிருக்காரு. ஸோ FIR அப்படின்னா அந்த எஃப்ஐஆர்ல என்ன இருக்கும் அப்படின்னு கண்டிப்பாக நம்மள பல பேருக்கு தெரிஞ்சிருக்கும். அதே போல் சில பேருக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்லை. FIR அப்படின்னா யாராவது ஒரு நபருக்கு எதிராக பார்த்தீங்கன்னா CBI அதிகாரிகள் அவங்க பதிவு செய்யப்படக்கூடிய அந்த வழக்கு, அந்த வழக்கை பற்றின மொத்த விவரமும் தான் அந்த FIR அந்த பேப்பரில் கம்ப்ளீட்டாக மொத்தமாகவும் எழுதப்பட்டிருக்கும். ஸோ அந்த FIR தாக்கலை தான் தற்போது CBI அதிகாரிகள் கரூரில் இருக்கிற நீதிமன்றத்தில் கொடுத்துருக்காங்க. ஸோ யார் மேலே இந்த புகாரை தற்போது CBI அதிகாரிகள் அவங்க முன் வச்சிருக்காங்க அப்படிங்கிற அஃபிஷியலான தகவல் பார்த்தீங்கன்னா இன்னும் வெளியே வரல. ஏன்னா FIR அப்படிங்கிறதே பார்த்தீங்கன்னா அந்த வழக்கை விசாரித்து முடிக்கிற வரைக்கும், அதற்கான ஒரு கரெக்டான சொல்யூஷன் கிடைக்கிற வரைக்கும் அந்த எஃப்ஐஆர்ல யாரால் சம்மந்தப்பட்டிருக்காங்க, யாருக்கு எதிராக CBI அதிகாரிகள் இந்த FIR அவங்க தாக்கல் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற முழு விவரத்தையும் கண்டிப்பாக வெளியிடக்கூடிய அந்த அதிகாரம் பார்த்தீங்கன்னா போலீசார்களுக்கோ இல்லை நீதிமன்றம் யாருக்குமே அந்த அதிகாரம் கண்டிப்பாக கிடையாது. ஆனாலுமே கரூரில் இருக்கிற ஒரு சில முக்கியமான சோர்ஸ் மூலியமாக இந்த FIR தாக்கல் இன்னைக்கு CBI அதிகாரிகள் அவங்க கரூர் நீதிமன்றத்தில் கொடுத்துருக்காங்க. அதில் யாருக்கு மேலே புகார் மாதிரியான ஒரு விசாரணை நடக்கணும் அப்படின்னு CBI அதிகாரிகள் யார் மேலே இந்த FIR தாக்கலை அவங்க பதிவு பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற முக்கியமான சோர்ஸ் மூலியமா ஒரு சில தகவல் மட்டும்தான் பார்த்தீங்கன்னா தற்போது தெரிய வந்திருக்கு.
ஸோ இந்த லிஸ்ட்ல முதலாவது சந்தேகம் பார்த்தீங்கன்னா, இந்த கரூர் வழக்கில் CBI அதிகாரிகள் அவங்க காவல்துறை அவங்க மேலே தான் முக்கியமான குற்றச்சாட்டை தற்போது அவங்க வச்சிருக்காங்க. அதாவது CBI அதிகாரிகள் அவங்க நடத்தின அந்த விசாரணை மூலியமா முதற்கட்ட விசாரணையை அங்கே பாதிக்கப்பட்ட மக்கள், அதே போல உற்றார் உறவினர்கள் அவங்க கிட்ட முதற்கட்ட விசாரணை நடத்தினதா தெரிய வந்திருக்கு. ஸோ அவங்க எல்லாருமே மாற்றி மாற்றி சொல்றது, அந்த இடத்துல பெரும்பாலான போலீசார்கள் நாங்கள் யாரையும் பார்க்கல. அதே போல ஒரு சில போலீசார்கள் அவங்க எல்லாருமே இருந்திருக்காங்க. ஆனாலுமே அவங்களுடைய நடவடிக்கையை கரெக்டாக அவங்க செய்யவும் இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் மக்கள், உற்றார் உறவினர்கள் எல்லாருமே இந்த தகவலை CBI அதிகாரிகள் கிட்ட சொன்னதா தெரிய வந்திருக்கு. அதனால நிச்சயமாக பார்த்தீங்கன்னா அந்த FIRல போலீசார்கள் நிச்சயமா இருக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமாகவே இருக்கு. அதுக்கப்புறமா ஆம்புலன்ஸ் ஓட்டுநர்கள் அவங்க மேலேயும் கண்டிப்பா இந்த வழக்குல மிகப்பெரிய சந்தேகம், கேள்வி எழதான் செய்யுது. அதாவது ஆம்புலன்ஸ் ஓட்டுநர்கள் அவங்க எல்லாருமே யாரோ ஒருத்தருடைய கட்டாயத்தின் அடிப்படையில் தான் பக்கத்தில் இருக்கிற மருத்துவமனையில் அட்மிட் பண்ணாமல் எல்லாரையுமே அவசரமாக GH வரைக்கும் கொண்டு போயிருக்காங்க. கரூர் GH வரைக்கும் கொண்டு போய் பாதிக்கப்பட்டவங்க எல்லாரையுமே அனுமதிச்சிருக்காங்க. அதனால ஆம்புலன்ஸ் ஓட்டுநர்கள் அவங்களும் கண்டிப்பாக இந்த FIR தாக்கல் பண்ண இந்த FIRல அவங்களுடைய பெயரும் கண்டிப்பாக இடம் பெற்றிருக்கிறதுக்கான வாய்ப்பு நிச்சயமாக இருக்குது. அப்புறம் அடுத்த கட்டமாக எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக சந்தேகம் எழக்கூடிய அந்த இடம் எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா மருத்துவமனை. மருத்துவமனையில் பாதிக்கப்பட்டவங்களுடைய உறவினர்கள் நிறைய பேர் வந்து அங்கே அவங்க அவங்களுடைய சொந்தத்துக்கு என்ன ஆச்சு அப்படின்னு வந்து பார்க்குறப்ப நிறைய பேர் சொன்ன விஷயம் என்ன அப்படின்னா, இங்கே ஆம்புலன்ஸில் கொண்டு வந்து GHல போட்டுட்டாங்க. ஆனால் யாருக்குமே சிகிச்சை நடத்தப்படாமல் கிட்டத்தட்ட 1 மணி நேரம் வரைக்கும் எல்லாருக்குமே தாமதமாக சிகிச்சை நடத்தியிருக்காங்க. அதில் ஒரு சில பேர் பிழைக்க முடியாமலையும் போயிருக்காங்க. எதுக்காக இந்த காலதாமதம் ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சம்மந்தப்பட்டவங்க நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த வாக்குமூலத்தை போலீசார்கள்கிட்டையும் சொல்லியிருக்காங்க. அதே போல இந்த வழக்கு விசாரணை பண்ண எல்லார்கிட்டையுமே சொல்லியிருக்காங்க. அதே போல கடைசியா CBI அதிகாரிகள் கிட்டையுமே சொல்லப்பட்டிருக்கு. இதன் காரணமா மருத்துவமனைக்கு போன அந்த பாதிக்கப்பட்டவங்க எல்லாருமே எதுக்கு உடனடியாக அவங்களுக்கு சிகிச்சை தரப்படலை அப்படிங்கிறதுனால மருத்துவமனை மேலேயுமே பார்த்தீங்கன்னா இந்த கேள்வி எழ ஆரம்பிச்சிருக்கு. அதனால மருத்துவமனை வளாகம் அவங்களும் கண்டிப்பாக இந்த கரூர் வழக்கு சந்தேகத்தின் லிஸ்ட்டுக்கு உள்ள என்னமோ பார்த்தீங்கன்னா அவங்களும் வரதான் செய்கிறாங்க. அதுக்கப்புறமா மிகப்பெரிய சந்தேகம், மிகப்பெரிய அதிர்ச்சி எல்லாருக்குமே எழ ஆரம்பிச்சது எங்க அப்படின்னா, ஒரே இரவுல அத்தனை பேருக்குமே உடல் கூராய்வு செஞ்ச மருத்துவர்கள். ஸோ கிட்டத்தட்ட ஒவ்வொரு திமுக சம்பந்தப்பட்ட எம்எல்ஏ, அதே போல அந்த பகுதியை சேர்ந்தவங்க எல்லாருமே ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரியான நம்பர்ஸுக்கெல்லாம் சொல்றாங்க. ஒருத்தர் 2 டேபிள் இருந்துச்சுன்னு சொல்றாங்க, ஒருத்தர் 5 டேபிள் அப்படின்னு சொல்றாங்க, இன்னொருத்தர் எல்லாம் பார்த்தீங்கன்னா அதிகபட்சமா 8 டேபிள் வரைக்கும் உடல் கூராய்வு செய்யறதுக்கான டேபிள்கள் அங்க இருந்துச்சு அப்படின்னு சொல்லப்படுது. இப்படி ஒவ்வொருத்தரும் முன்னுக்கு பின் முரணான கருத்துக்களை தான் தொடர்ந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஸோ CBI அதிகாரிகள், மருத்துவர்கள் அவங்க கிட்டேயுமே இந்த விசாரணை நடத்தியிருக்காங்க. அவங்க கிட்டேயுமே முன்னுக்கு பின் முரணான நம்பர்ஸுகள் தான் அங்க அந்த உடல் கூராய்வு செய்யறதுக்கான டேபிள் இருந்ததா சொல்லப்படுது. ஸோ இந்த இடத்துல கண்டிப்பா மிகப்பெரிய சந்தேகம் நிச்சயமாக இருக்கு. ஒருத்தர் கூட கரெக்டான இந்த இடத்துல எத்தனை டேபிள் இருந்துச்சு அப்படின்னு இது வரைக்கும் யாருக்குமே தெரியல. எல்லாருமே முன்னுக்கு பின் முரணான தகவல் கருத்தை தான் சொல்றாங்க. அந்த இடத்துல இருந்தவங்களே ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு இஷ்டமான நம்பர் ஸ்டேபிள் அங்கே இருந்துச்சு அப்படின்னு சொல்றாங்க. அதனால கண்டிப்பா ரொம்ப பெரிய சந்தேகம் இந்த இடத்துல எழும்புது அப்படின்னு CBI அதிகாரிகள் இந்த மிகப்பெரிய முக்கியமான சந்தேகத்தையும் அந்த FIR காப்பியில டாக்டர்ஸ்க்கு மேலேயுமே எங்களுக்கு சந்தேகம் இருக்கு அப்படிங்கிற மாதிரி FIRல டாக்டர்கள் அவங்களுடைய பேரும் பார்த்தீங்கன்னா இந்த FIRல ஏற்றப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஆக மொத்தம் இவ்வளவு சந்தேகம் மட்டும் கிடையாது, இன்னும் நிறைய சந்தேகங்கள் பார்த்தீங்கன்னா CBI அதிகாரிகள் அவங்க கிட்ட இருக்கு. முக்கியமா அமைச்சர் எப்படி உடனடியாக அங்க வந்தாரு, எதுக்கு அவசர அவசரமா எல்லாருக்கிட்டையுமே உடல் கூராய்வு செய்ய சொன்னாரு, அதுக்கப்புறமா அதிகாலை 4 மணிக்கு ஒரு சில பேருடைய உடல்கள் அடக்கம் செய்யப்பட்டிருக்கு, எரியூற்றப்பட்டிருக்கு. இப்படி நிறைய சந்தேகம் CBI அதிகாரிகள் அவங்க எல்லாருக்கிட்டையும் இருக்கு. இன்னும் அவ்வளவு தூரம் இந்த இன்வெஸ்டிகேஷன் போகல. ஆனாலுமே முதற்கட்டமா இந்த 4 முக்கியமான சந்தேகத்தை எழுப்பி அவங்க எல்லாரையுமே FIR அந்த வளையத்துக்கு உள்ள கொண்டு வந்து தற்போது இன்னைக்கு CBI அதிகாரிகள் முதற்கட்ட அந்த FIR கரூர் நீதிமன்றத்தில் அவங்க தாக்கல் பண்ணியிருக்காங்க. கரூர் நீதிபதி அந்த FIR அவர் பார்த்திருக்காரு. ஸோ அந்த FIR அவர் பார்த்துட்டு இந்த வழக்கை நீங்க மதுரை கிளை பெஞ்சுக்கு அங்க நகர்த்தி கொண்டு போய் இந்த வழக்கை வேணா நீங்க விசாரிச்சுக்கலாம், மதுரை பெஞ்சுக்கு நீங்க நகர்த்தி கொண்டு போங்க அப்படிங்கிற மாதிரி CBI அதிகாரிகளுக்கு கரூர் நீதிமன்ற நீதிபதி பார்த்தீங்கன்னா அவரு இந்த அறிவுறுத்தலையும் கொடுத்திருக்காரு. மதுரைக்கு கொண்டு போங்க அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்காரு. ஸோ இது கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா சம்மந்தப்பட்டவங்க எல்லாருக்குமே ரொம்ப பெரிய அதிர்ச்சி, மிகப்பெரிய அதிர்ச்சி தான். முக்கியமாக இன்னும் அடுத்த கட்டமாக இந்த FIR அந்த சந்தேகத்தின் வளையத்துக்கு உள்ள திமுக அமைச்சர்கள் இன்னும் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த சந்தேகத்தின் லிஸ்ட்டுக்கு உள்ள அவங்க எல்லாருமே வர இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இதுக்கு முன்னாடி மதுரை கிளை பெஞ்சில் 2 நீதிபதிகள் அவங்க உட்கார்ந்து இந்த வழக்கை விசாரிச்சாங்க. ஸோ அந்த நீதிபதிகள் தான் தற்போது மீண்டும் இந்த கரூர் வழக்கை அடுத்த கட்டமாக இரண்டாவது கட்டமாக CBI அதிகாரிகள் அவங்க கொடுத்திருக்க இந்த முதற்கட்ட விசாரணை அதற்கான FIR, அந்த FIR அவங்க விசாரிக்க இருக்காங்க. ஸோ இதன் காரணமாக நிச்சயமா CBI அதிகாரிகள் அவங்க சந்தேகத்துக்கு கீழே கொண்டு வந்து ஒரு FIR பதிவு பண்ணி அவங்க கொடுக்குறாங்கன்னா கண்டிப்பாக அந்த லிஸ்ட்ல இருக்கிற நபர்கள் எல்லாருமே கண்டிப்பாக ரொம்ப பெரிய அளவில் இந்த வழக்கில் சிக்கிறதுக்கான வாய்ப்பு நிச்சயமாக இருக்கு. அதனால ஆம்புலன்ஸ் ஓட்டுநர்கள், அதே போல மருத்துவமனை அதிகாரிகள், இப்படி இவங்க எல்லாருமே அவங்கள பிடிச்சி கண்டிப்பா இந்த வழக்கில் விசாரிச்சா நிச்சயமா அடுத்தடுத்து நம்ம யாருமே எதிர்பார்க்காத பல திடுக்கிடும் விஷயம் கண்டிப்பாக இந்த கரூர் வழக்கில் முக்கியமா CBI அதிகாரிகள் அவங்க போற இந்த ட்ராக்லேயே போனாங்கன்னா நிச்சயமா அடுத்தடுத்து பயங்கரமான விஷயங்கள் இந்த கரூர் வழக்கில் நிச்சயமா வெளிவரும் அப்படின்னு தற்போது அந்த பகுதி வட்டார முக்கியமான சோர்ஸ் அவங்க எல்லாருமே CBI அதிகாரிகள் அவங்க தாக்கல் பண்ணியிருக்க இந்த FIRல கரெக்டாக குறிப்பாக என்ன இருந்தது அப்படின்னு தெரிய வரல. ஆனாலுமே இந்தந்த விஷயங்கள் எல்லாருமே இருக்கலாம். அதனால இந்த வழக்கில் இன்னும் அடுத்த சில தினங்கள்ல மக்கள் எல்லாருமே அதிர்ச்சி அடைகிற மாதிரியான தகவல்கள் வெளிவர இருக்கு அப்படின்னு கரூர் வட்டாரத்துல இருந்து இந்த முக்கியமான தகவல்கள் தற்போது வெளியாயிருக்கு. ஸோ CBI அதிகாரிகள் முதற்கட்டமா இன்னைக்கு அவங்க அதிர்ச்சி அடைகிற மாதிரியான ஒரு முக்கியமான FIR தாக்கல் பண்ணியிருக்காங்க. இதை பத்தி உங்க கருத்தை சொல்லுங்க.